வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றும் ஒரு முறை உங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனல் நோக்கம் எல்லாருக்கும் தெரிஞ்சதாங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்க கண்ணால உங்க வீட்டில் கொண்டு வந்து நிறுத்துறோங்க.
நமது சேனலின் நோக்கத்தின்படி இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம்தான் அருள்மிகு சவுந்தராம்பிகை சமேத சந்திரசேகர சுவாமி திருக்கோயில், சந்திரசேகரபுரம். இது எங்கெங்க இருக்கு? கும்பகோணத்திலிருந்து வலங்கைமான் சென்று அங்கிருந்து மேற்கில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் சென்றால் வருவதாங்க சந்திரசேகரபுரம். தல புராணம் என்னங்க சொல்லுது? அதாவது விநாயகரை அவமதித்தது, தட்சனுடைய யாகத்திற்கு உறுதுணையாக இருந்தது, தன் இருபத்தி ஏழு மனைவியரில் இருவரிடம் மட்டுமே அதிக பிரியம் செலுத்தியது என மூன்று காரணங்களுக்காக சாபத்திற்கு ஆளானார் சந்திர பகவான். இறுதியில் இச்சாபங்களுக்கு விமோச்சனம் பெறும் பொருட்டு கைலைநாதனை சரணடைந்தார். ஈசன் சந்திரனிடத்தில் நீ அறுபத்தி நான்கு கலைகளையும் இழந்த பதவி, அழகு எல்லாவற்றையும் பெற அறுபத்தி நான்கு சிவாலய மூர்த்தங்களை தரிசித்து வருவாய் எனவும், அவ்வாறு வரும்பொழுது ஒவ்வொரு சிவாலயத்திலும் ஒரு கலை வீதம் அறுபத்தி நாலையும் நீ திரும்பப் பெறுவாய் என கூறியிருக்கிறார். அதன்படி சந்திரன் அறுபத்தி மூன்று கலைகளையும் சேர்த்து கொண்டு கடைசியாக சந்திரசேகரபுரம் வந்து சேர இங்கு ஈசன் அருளால் அறுபத்தி நான்காவது கலையையும் பெற்று வசீகர முகத்துடன் மிளிர ஈசனே அகமகிழ்ந்து அவரை தன் சடாமுடியில் சூடிக்கொண்டார் என்கிறது தலபுராணம். சந்திர பகவான் அடைக்கலம் பெற்ற காரணத்தினால் இந்த ஊருக்கு சந்திரசேகரபுரம் என பெயர் வந்திருக்கிறது. சந்திரனுடைய சாபம் நீங்க விநாயகர் உதவியதால் இத்தலத்தில் சங்கடகர சுந்தரராஜ கணபதியாக விநாயகர் விளங்குகிறார். தம்பி முருகன் உபதேச கோலத்தில் ஞானஸ்கந்த மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். மனக்கவலையோடு வந்த சந்திரனை தன் வாக்கினால் தேற்றிய சக்தி மனோன்மணி அம்பாளும் சூலினி துர்க்கையும் இரு சக்திகளாக சந்நிதி கொண்டிருக்கின்றனர். குபேரதிக்கில் காமாட்சியம்மன் சன்னதி அமைந்திருக்கிறது. அலைமகளும் மலைமகளும் சேர்ந்த இச்சக்திகள் சந்திரனுக்கு தாய் போல பல பேர்களை தந்ததாக ஐதீகம் இருக்கிறது. சந்திரனுக்கு அருள் செய்த இறைவனாகிய சந்திரசேகரர் எழுந்தருளியிருப்பதால் இது ஒரு சந்திர பரிகார தலமாகவும் சாபம் போக்குகின்ற தலமாகவுமே விளங்குகிறது. கருவறையில் ஈசன் லிங்க வடிவாக வீற்றிருக்க கோஷ்டத்தில் விநாயகர், தென்முக கடவுள், திருமால், பிரம்மா, எட்டு கரங்களோடு கூடிய துர்க்கை ஆகியோர் அருள்பாலிக்கின்றனர். மகா மண்டபத்தில் தென்முகமாக சவுந்தராம்பிகை சன்னதி அமைந்திருக்கிறது. மண்டபத்தின் வடக்கு பாகத்தில் சுவரின் மேல் தெற்கு நோக்கியவாறு கார்த்திகை ரோஹிணி தேவியுடன் சந்திர பகவான் புடைப்புச் சிற்பமாக இருக்கிறார்.
ஆலய திருச்சுற்றை வலம் வரும்போது மகாகணபதி, தட்சிணாமூர்த்தி, கௌசிக ரிஷி, லிங்கோத்பவர், பிரம்மதேவர், மனோன்மணி, சண்டிகேஸ்வரர், கால பைரவர், சனி பகவான் ஆகிய மற்றும் நந்திதேவர் ஆகிய தலங்களும் சிறப்பாக காணப்படுகிறது. புகழுக்கும் பணி உயர்வு மற்றும் சமூக அந்தஸ்துக்கும் அருள் தரும் மூர்த்தியாக விளங்குபவர் சந்திரசேகர பகவான். இவருக்கு அருள் தந்த ஈஸ்வரனை திங்கட்கிழமை, செவ்வாய், ஞாயிறு மற்றும் வெள்ளிக்கிழமைகளை சந்திரனுக்கு பிரியமான பொருட்களால் பூஜை செய்து வழிபாடு செய்வதன் மூலம் குடும்பத்தில் நற்பெயர், ஒற்றுமை, பணியின் உயர்வுகளை பெற்று நலம் பெறலாம். ஒவ்வொரு பௌர்ணமியன்றும் இரவு ஏழு மணிக்கு மேல் சந்திரன் உதிக்கின்ற நேரத்தில் அவருக்குரிய பரிகார பொருட்கள், மலர்கள், நிவேதனங்களை கொண்டு சந்திர பிரசன்ன பூஜை என்னும் சக்தி வாய்ந்த பூஜையை செய்வார்கள். அப்பொழுது இறைவனும் சந்திரனும் பார்த்து கொள்வதாக ஐதீகம் காணப்படுகிறது. இவ்வாறு பல தலச்சிறப்புகளை பெற்ற இந்த சந்திரசேகர சுவாமி கோயிலை நாம் இன்றுதான் தரிசித்திருக்கிறோம். அதை உங்களுக்கு காணொலியாக்கி வழங்குவதில் எங்கள் குழு பெருமை கொள்கிறது.
நான் ஒவ்வொரு காணொலியும் சொல்கிறதாங்க, இது போன்ற புராதனமான கோயில்களுக்கு நீங்கள் வந்து ஆதரவு தந்தாலே போதுங்க. புதிய கோயில்கள் கட்டணுங்கிற அவசியமே கிடையாது. அவ்வாறு புராதனமான கோயிலுக்கு வந்து நீங்கள் ஆதரவு தந்தாலே போதும். தரும்போது அந்த கோயில் மட்டுமல்லாமல் இந்த ஊரும் தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ளும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் யாருக்குமே இருக்கக்கூடாதுங்க. இந்த காணொலியை கண்டுபிறாவது இது போன்ற புராதனமான கோயிலுக்கு நீங்கள் தருவீர்கள், ஆதரவு தருவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு அழகாகவே இருக்குங்க. ஏன்னா அப்படி செஞ்சாதான் அந்த மாதிரி ஒரு ஆதரவு இருந்தால் இந்த கோயிலில் பணியாற்றும் ஊழியர்களின் வீட்டில் ஒரு வேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. மற்றும் ஒரு அழகிய திருக்கோயிலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.